ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது seventh standard science term டூவில் இருக்க லெசன்ஸ்க்கு book back question and answer தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட் கொஷின், வெப்பநிலையினை அளப்பதற்கான எஸ்ஐ அலகுமுறை கெல்வின். வெப்பநிலை மானியில் உள்ள குமிழானது வெப்பமான பொருளின் மீது வைக்கப்படும் போது அதிலுள்ள திரவம் விரிவடைகிறது. மனிதனின் சராசரி உடல் வெப்பநிலை தேர்ட்டி செவன் டிகிரி செல்சியஸ். ஆய்வக வெப்பநிலை மானியில் பாதரசம் பொதுவாக பயன்படுத்தப்பட காரணம் ஒரே சீராக விரிவடையக்கூடியது. கீழே உள்ளவற்றில் எந்த இணை தவறானதுன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் டி தான் தப்பானது, மற்ற மூணும் correct. Fill in the blanks. மருத்துவர்கள் மருத்துவ வெப்பநிலை மானியினை பயன்படுத்தி மனிதனின் உடல் வெப்பநிலையினை அளவிடுகின்றனர். அறை வெப்பநிலையில் பாதரசம் திரவ நிலையில் காணப்படுகிறது. வெப்ப ஆற்றலானது உயர் வெப்பநிலை உள்ள பொருளிலிருந்து குறை வெப்பநிலை உள்ள பொருளுக்கு மாறுகிறது. மைனஸ் ஏழு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையானது ஜீரோ டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையை விட குறைவு. பொதுவாக பயன்படுத்தப்படும் ஆய்வக வெப்பநிலைமானி செல்சியஸ் வெப்பநிலைமானி ஆகும். அடுத்ததாக மேட்சிட்டு மருத்துவ வெப்பநிலைமானி உதறுதல். சாதாரண மனிதனின் உடல் வெப்பநிலை தேர்ட்டி செவன் டிகிரி செல்சியஸ். வெப்பம்ங்கிறது ஆற்றல். நீரின் கொதிநிலை ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸ். நீரின் உறைநிலை zero degree Celsius. First lesson complete பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு செகண்ட் லெசன், மின்னோட்டவியல். கீழே கொடுக்கப்பட்டுள்ள மின்சுற்றில் எக்ஸ் என குறிப்பிடப்பட்டுள்ள புள்ளியை வினாடிக்கு பத்து அலகுகள் கொண்ட மின்னூட்டம் கடத்தி செல்கிறது எனில் அம்மின்சுற்றில் செல்லும் மின்னோட்டத்தின் அளவு டென் ஆம்பியர். கீழே கொடுக்கப்பட்டுள்ள மின்சுற்றில் எந்த சாவியை எல், எம் அல்லது என் மூடினால் மின்விளக்கு எரியும்னா சாவி எல் அல்லது எம் மற்றும் என். ஓகேவா? அடுத்ததாக மூணாவது, சிறிய அளவிலான மின்னோட்டங்கள் மில்லி ஆம்பியரில் அளக்கப்படுகிறது எனில் zero point two five ampere மின்னோட்டத்தினை மில்லி ஆம்பியரில் கூறுக. Two fifty milli ampere. கீழ்காணும் எந்த மின்சுற்றில் மின்விளக்குகள் தொடர் இணைப்பில் இணைக்கப்பட்டுள்ளதுன்னா ஆப்ஷன் பி. ஓகேவா? அடுத்ததாக கோடிட்ட இடங்கள். மரபு மின்னோட்டத்தின் திசை எலக்ட்ரான்களின் பாயும் திசைக்கு எதிர் திசையில் அமையும். ஓகேவா? ஓரலகு கூலும் மின்னூட்டமானது ஏறக்குறைய six point two four two into ten power eighteen புரோட்டான்கள் அல்லது எலக்ட்ரான்களை கொண்டிருக்கும். மின்னோட்டத்தை அளக்க அம்மீட்டர் என்ற கருவி பயன்படுத்தப்படுகிறது. மின்கடத்து பொருட்களில் எலக்ட்ரான்கள் அணுக்களோடு தளர்வாக பிணைக்கப்பட்டிருக்கும். மின்கடத்து திறனின் எஸ்ஐ அலகு சீமன்ஸ் பை மீட்டர் ஆகும். அடுத்ததாக சரியா தவறா, எலக்ட்ரான் ஓட்டத்தின் திசை மரபு மின்னோட்டத்தின் திசையிலேயே அமைகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இது தவறு. அடுத்ததா வீடுகளில் உள்ள மின் இணைப்பில் அதிக மின்பளு இருந்தால் மின் உருகு இழை உருகாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் வந்து தவறு தான். அடுத்ததாக மூணாவது, பக்க இணைப்பில் மின் சாதனங்கள் கிளைகளாக பிரிக்கப்படுகின்றன. இது கரெக்ட். மின்னோட்டத்தினை ஏ என்ற குறியீட்டால் குறிப்பிடுகிறோம். இது தவறு.
குறைக்கடத்தியின் மின்கடத்துத்திறன் கடத்தி மற்றும் கடத்தா பொருளின் மின்கடத்துத்திறனின் மதிப்புகளுக்கு இடையே அமையும். சரி. அடுத்தா பொறுத்துக. மின்கலம் வேதியாற்றலை மின்னாற்றலாக மாற்றும் சாதனம். சாவி மின்சுற்றை திறக்க அல்லது மூட பயன்படுகிறது. மின்சுற்று மின்னோட்டம் செல்லும் ஒரு துண்டிப்பான் மூடிய பாதை. குறுசுற்று அதிக மின்பளு. மின்னுருகி மின்சுற்றில் பயன்படுத்தப்படும் ஒரு பாதுகாப்பு சாதனம். ஓகேவா? அடுத்ததாக ஒப்புமைப்படுத்துக. நீர் வந்து குழாய், மின்னூட்டம் தாமிர கம்பி, தாமிரம் வந்து கடத்தி, மரக்கட்டை வந்து காப்பான், நீளம் வந்து மீட்டர் அளவுகோல், மின்னோட்டம் ampere, milli ampere ten power minus three, micro ampere ten power minus six. கூற்று காரணம், தாமிரம் மின்கடத்து கம்பிகள் உருவாக்க பயன்படுகிறது. காரணம், தாமிரம் குறைந்த மின்தடையை கொண்டுள்ளது. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. மேலும் ஆர் என்பது ஏக்கான சரியான விளக்கமாகும். அடுத்ததா அரிதிர் கடத்திகள் மின்னோட்டத்தை தன் வழியே அனுமதிப்பதில்லை. காரணம், அரிதிர் கடத்திகளில் கட்டுரா எலக்ட்ரான்கள் இல்லை. இரண்டுமே கரெக்டு, ஆப்ஷன் ஏ. செகண்ட் லெசனும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு தேர்ட் லெசன், நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள். கம்பளி நூலினை கொண்டு ஸ்வெட்டர் தயாரிக்கப்பட்டால் அம்மாற்றத்தினை இயற்பியல் மாற்றமாக வகைப்படுத்தலாம். பின்வருவனவற்றுள் ஆவியாதல் மற்றும் உருகுதல் தான் வெப்பம் கொள் மாற்றங்களாகும். கீழ்காண்பவற்றில் டேஷ் வேதியியல் மாற்றமாகும்னா பசுஞ்சாணம் உயிர் எரிவாயு ஆவது. அடுத்தது நாலாவது, டேஷ் என்பது கால ஒழுங்கு மாற்றத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாகும்னா கடலில் அலைகள் தோன்றுவது. டேஷ் வேதி மாற்றம் அல்லனா துருவ பனிக்குமிழ்கள் உருகுவது. கோடிட்ட இடங்கள், ஒரு பலூனின் வெப்ப காற்றினை அடைப்பது இயற்பியல் மாற்றமாகும். தங்க நாணயத்தினை ஒரு மோதிரமாக மாற்றுவது இயற்பியல் மாற்றமாகும். ஒரு கேஸ் சிலிண்டரின் திருகினை திருப்புவதன் மூலம் திரவ எரிபொருள் வாயு எரிபொருளாக மாறும். இது வேதியியல் மாற்றத்திற்கு எடுத்துக்காட்டாகும். உணவு கெட்டுப்போதல் என்பது வேதியியல் மாற்றமாகும். அடுத்ததா சரியா தவறா, ஒரு துணியினை வெட்டுதல் என்பது கால ஒழுங்கு மாற்றத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாகும். இது தவறு. ஒரு குவளை நீரினை எடுத்து அதனை குளிர்சாதன பெட்டியின் அதிகுளிர் பகுதியில் வைப்பது குளிர்விப்பது ஒரு வேதியியல் மாற்றமாகும். தவறு. ஒரு அவரை தாவரம் சூரிய ஒளியினை பெற்று அவரை விதைகளாக மாறுவது ஒரு இயற்பியல் மற்றும் கால ஒழுங்கற்ற மாற்றமாகும். தவறு. ஒரு பொருளின் வேதியியல் பண்புகள் மாறாமல் இருந்து அதன் நிலை அல்லது வடிவம் மாறுபட்டிருந்தால் அது கால ஒழுங்கு மாற்றமாகும். தவறு. வெள்ளி நகையின் நிறம் மங்குதல் என்ற நிகழ்வு வெப்ப ஏற்பு மாற்றமாகும். தவறு. பொறுத்துக. உருகுதல் அப்படிங்கிறது திண்ம நிலையிலிருந்து திரவ நிலைக்கு மாறுறது ஒரு பொருள், அதுதான் உருகுதல். இந்த சைடில் அதுக்கு மேட்ச் ஆகிறது எக்ஸாம்பிள் என்னென்னா பனிக்கட்டி வந்து நீராகிறது. குளிர்வித்தல்னா வாயு நிலையிலேருந்து திரவ நிலைக்கு மாறுதல். இதுக்கு எக்ஸாம்பிள் என்னென்னா நீராவி நீர்த்துளிகள் ஆவது. அடுத்ததாக ஆவியாதல் வந்து திரவ நிலையிலேருந்து வாயு நிலைக்கு மாறுறது. இதுக்கு எக்ஸாம்பிள் என்னென்னா நீரிலிருந்து நீராவி. ஓகேவா? ஃபோர்த் ஒன், உறைதல்னா திரவம் நிலையிலிருந்து திண்ம நிலைக்கு மாறுதல் தான் உறைதல். இதுக்கு எக்ஸாம்பிள் என்னென்னா பனிக்கட்டி உருவாவது. கால ஒழுங்கு மாற்றம் வந்து ஒழுங்கான கால இடைவெளியில் நடைபெறுகிறது. இதுக்கு எக்ஸாம்பிள் என்னென்னா கடிகார முள் துடிப்பது. கால ஒழுங்கற்ற மாற்றம்னா ஒழுங்கற்ற கால இடைவெளியில் நடைபெறுவது. இதுக்கு எக்ஸாம்பிள் என்னென்னா பூக்கள் சேகரித்தல். ஓகேவா? அடுத்ததாக பின்வரும் மாற்றங்களை இயற்பியல் மற்றும் வேதியியல் மாற்றங்களாக வகைப்படுத்துக அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து நம்ம சொல்கிறது வந்து வேதியியல் மாற்றத்தை மட்டும் அண்டர்லைன் பண்ணியிருக்கேன், மீதி எல்லாமே வந்து இயற்பியல் மாற்றங்கள். ஓகேவா? வேதியியல் மாற்றங்கள் என்னென்னா இரும்பு ஆணி துருப்பிடித்தல், தீக்குச்சி எரிவது, மாவிலிருந்து தோசை தயாரிப்பது. இது மூணு மட்டும்தான் வேதியியல் மாற்றம், மீதி எல்லாமே வந்து இயற்பியல் மாற்றம் தான். ஓகேவா? அடுத்ததாக ஒப்புமை தருக. இயற்பியல் மாற்றம் கொதித்தல், வேதியியல் மாற்றம் நொதித்தல். மரக்கட்டையிலிருந்து மரத்தூள் வந்து இயற்பியல், மரக்கட்டையிலிருந்து சாம்பல் வந்து வேதியியல் மாற்றம். காட்டுத்தீ வந்து கால ஒழுங்கற்ற மாற்றம். ஒரு பள்ளியில் பாடவேளை மாறுபாடுங்கிறது கால ஒழுங்கு மாற்றம். ஓகேவா? தேர்ட் லெசனும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு ஃபோர்த் லெசன் கூற்று காரணம் இருக்குது, அது மட்டும் பார்த்துடலாம். தேர்ட் லெசனில் பட்டாசு வெடித்தல் ஒரு இயற்பியல் மாற்றம். காரணம், இயற்பியல் மாற்றம் ஒரு மீள் மாற்றமாகும். இது வந்து கூற்று தவறு, பட் காரணம் சரி. ரெண்டாவது, திரவநிலை நீர் வெப்பப்படுத்துவதால் அதன் வாயு நிலைக்கு மாறுவது கொதித்தல் எனப்படும். நீராவி குளிர்வடைந்து நீராக மாறுவது குளிர்வித்தல் எனப்படும். கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி, பட் காரணம் வந்து கரெக்டாக இதை விளக்கலை கூற்றை. So option B. Third, மரக்கட்டையை எரித்து கரியாக்குதல் ஒரு இயற்பியல் மாற்றமாகும். காரணம், ஒரு மரக்கட்டை துண்டினை எரிப்பதால் கிடைக்கும் விளைபொருள்களை எளிதாக மீண்டும் மரக்கட்டையாக மாற்ற முடியும். கூற்று சரி, ஆனால் காரணம் தவறு. அடுத்தது நாலாவது, இரும்பிலிருந்து இரும்பு ஆக்சைடு உருவாவது ஒரு வேதியியல் மாற்றமாகும். காரணம், இரும்பிலிருந்து துரு உருவாக அது காற்று மற்றும் நீருடன் வினைப்பட வேண்டும். கூற்று மற்றும் காரணம் சரி, மேலும் கூ காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கமாகும். அடுத்ததாக, ஒரு துளி பெட்ரோலினை விரலால் தொட்டால் குளிர்ச்சியான உணர்வு ஏற்படுகிறது. மேற்கூறிய நிகழ்வு வெப்பம் கொள் மாற்றமாகும். இது ரெண்டுமே கரெக்டு. ஸோ ஆப்ஷன் ஏ, கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. அடுத்ததாக ஃபோர்த் லெசன், செல் உயிரியல். உயிரினங்களின் அடிப்படையாக உள்ளது செல். நான் ஒரு விலங்கு செல்லின் வெளிப்புற அடுக்கு. செல்லின் ச மூளையாக செயல்படும் சவ்வின் பாகம் உட்கரு. டேஷ் செல் பகுப்பிற்கு உதவுகிறதுனா சென்ட்ரியோல். செல்லின் பல்வேறு உறுப்புகளுக்கு பொருத்தமான அறிவியல் சொல் செல் நுண்ணுறுப்பு. செல்லில் உள்ள ஜெல்லி போன்ற பொருள் டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. சைட்டோபிளாசம்.
நான் தாவரத்தில் சூரிய ஆற்றலை உணவாக மாற்றுவேன். நான் யார்னா பசுங்கணிகம். முதிர்ந்த இரத்த சிவப்பு செல்லில் டேஷ் இல்லைனா உட்கரு இல்லை. ஒரு செல் உயிரினங்களை டேஷ் மூலமே காண இயலும்னா நுண்ணோக்கி. சைட்டோபிளாசம் பிளஸ் உட்கரு புரோட்டோபிளாசம். சரியா தவறா? விலங்கு செல்களில் செல் சுவர் உள்ளதுங்கிறது தவறு. சால்மோனெல்லா என்பது ஒரு செல்லாலான பாக்டீரியா. சரி. செல் சவ்வு அனைத்தையும் ஊடுருவ அனுமதிக்கக்கூடியது தவறு. தாவர செல்களில் மட்டுமே பசுங்கணிகங்கள் உள்ளன. சரி. மனித வயிறு ஒரு உறுப்பாகும். சரி. ரைபோசோம் ஒரு சவ்வுடன் கொண்ட சிறிய நுண்ணுறுப்பு ஆகும். இது தவறு. அடுத்ததாக பொறுத்துக. கடத்தும் கால்வாய் எண்டோபிளாச வலைப்பின்னல், தற்கொலை பை லைசோசைம், கட்டுப்பாட்டு அறை உட்கரு, ஆற்றல் மையம் மைட்டோகாண்ட்ரியா, உணவு தயாரிப்பாளர் பசுங்கணிகம். பாக்டீரியா நுண்ணுயிரி, மாமரம் பல்லுயிரி, அடிப்போஸ் திசு கண் உறுப்பு, செல் சுவர் தாவரம், சென்ட்ரியோல் விலங்கு, பசுங்கணிகம் ஒளிச்சேர்க்கை, மைட்டோகாண்ட்ரியா ஆற்றல். பின்வருவனவதிலிருந்து சரியான மாற்றியத்தை தேர்வு செய்யும். வலியுறுத்தல் வந்து திசு என்பது மாறுபட்ட செல்களை கொண்ட ஒரு குழு. காரணம் வந்து தசை திசு தசை செல்களால் ஆனது. இதுக்கு ஆன்சர் ஏ தவறு, ஆனால் ஆர் சரியானது. வலியுறுத்தல் பெரும்பான்மை செல்களை நேரடியாக வெறும் கண் கொண்டு பார்க்க முடியாது, ஏனெனில் காரணம் செல்கள் மிக நுண்ணியது. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரியானவை. அடுத்ததா ஃபோர்த் லெசனும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் ஃபிஃப்த் லெசன், வகைப்பாட்டியலின் அடிப்படைகள். கீழ்கண்டவற்றுள் வகைப்பாட்டியலுக்கு எது இன்றியமையாததுன்னா ஒற்றுமை, வேறுபாடு, இது ரெண்டுமே தான். ஏறத்தாழ புவியில் காணப்படும் சிற்றினங்களின் எண்ணிக்கை எட்டு புள்ளி ஏழு மில்லியன். உயிரி உலகில் மிகப்பெரிய பிரிவு எதுனா பேருலகம். நாலாவது ஐந்துலக வகைப்பாடு யாரால் முன்மொழியப்பட்டதுன்னா விட்டேக்கர். புறாவின் இருசொற் பெயர் கொலம்பா லிவியா. காஸ்பர்டு பாகின் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூணில் இருசொற் பெயரிடும் முறையை அறிமுகப்படுத்தினார். சிற்றினம் என்பது அடிப்படை வகைப்பாட்டின் நிலையாகும். பூஞ்சைகள் பச்சையமற்ற மற்றும் ஒளிச்சேர்க்கை தன்மையற்றது. வெங்காயத்தின் இருசொற் பெயர் அல்லியம் சட்டைவம். நவீன வகைப்பாட்டியலின் தந்தை கரோலஸ் லின்னேயஸ். சரியா தவறா? உயிரினம் உருவாகுதல் மற்றும் பரிணாம முக்கியத்துவத்தை அறிய வகைப்பாட்டியல் உதவுகிறது அப்படிங்கிறது சரி. மீன்கள் நீரில் வாழும் முதுகெலும்புடையவை ஆகும். சரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஐந்துலக வகைப்பாடு முன்மொழியப்பட்டது. தவறு. உண்மையான உட்கரு புரோகேரியாட்டிக் செல்களில் காணப்படுகிறது. தவறு. விலங்கு செல்கள் செல் சுவர் பெற்றவை. தவறு.
அடுத்ததாக பொறுத்துக. மொனீரா பாக்டீரியா, புரோட்டிஸ்டா யூக்ளினா, பூஞ்சை மோல்டுகள், பிளான்டே வேம்பு, அனிமேலியா வண்ணத்துப்பூச்சி. அடுத்ததாக கூற்று காரணம். இருசொல் பெயர் என்பது உலகளாவிய பெயராகும். இது இரு பெயர்களை கொண்டது. காரணம் கரோலஸ் லினேயஸ் என்பவரால் முதன் முதலில் இது அறிமுகப்படுத்தப்பட்டது. கூற்று சரி, காரணம் தவறு. அடுத்ததாக அடையாளம் காணுதல், வகைப்படுத்துதல், தொகுத்தல் ஆகியவை வகைப்பாட்டியலில் அவசியமானவை. காரணம் இவை வகைப்பாட்டியலின் அடிப்படை படிநிலைகள். கூற்று சரி, காரணமும் சரி. Option A. Fifth லெசனும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. செவன்த்து Term two science புக்கில் இருக்க லெசன்ஸ்க்கு book back question and ஆன்சரும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் செவன்த்து science டேர்ம் த்ரீல இருக்க லெசன்ஸ்க்கு book back question and answer பார்க்கலாம். Thank you.